KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். சில நாட்கள் இடைவெளி விட்டு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் மக்கள் திலக மனதில் மகாத்மா என்பதைத்தான் பார்க்க போகிறோம். அந்த மாபெரும் அந்த தேசத் தலைவரை இந்த மக்களெல்லாம் அவர் வகித்து வந்த அந்த கட்சிக்காரர்களே மறந்துவிட்ட சூழ்நிலையிலே மக்கள் திலகம் அவர்கள் தன்னுடைய திரைப்படத்திலே பெரும்பாலான ஒவ்வொரு திரைப்படங்களிலும் ஏதாவது ஒரு காட்சியிலாவது மகாத்மா காந்தியினுடைய படத்தை இங்கே காண்பித்து விடுவார். அவருடைய கொள்கைகளையும் சொல்லுவார். அப்படி இங்கே சொன்ன ஒரு சில படங்களை இங்கே பார்ப்போம். PS Veerappa அவர்கள் தயாரித்த ஒரு படம். அந்த படத்திலே உடற்கல்வி ஆனந்த ஜோதி என்ற படம். அந்த படத்திலே உடற்கல்வி ஆசிரியராக எம்ஜிஆர் நடித்திருப்பார். அவருடைய வீட்டிலே ஒரு புகைப்படத்தை வைத்திருப்பார். அந்த புகைப்படம் காந்தி பயன்படுத்திய பொம்மை, ஒரு பொம்மையை வைத்திருப்பார். அந்த பொம்மை காந்தி பயன்படுத்திய பொம்மை. அந்த பொம்மை குரங்கு பொம்மை. 3 குரங்குகள் இருக்கும். அதிலே ஒரு குரங்கு காதை பொத்தி இருக்கும், இன்னொரு குரங்கு கண்ணை மூடி இருக்கும், இன்னொரு குரங்கு வாயை பொத்தி இருக்கும். ஆக இப்படி இருக்கின்ற பொழுது குழந்தை நட்சத்திரமாக அதிலே நடித்த கமலஹாசன் அந்த வீட்டுக்கு வருவார். மாஸ்டர், இந்த பொம்மையை எதுக்கு வச்சுருக்கீங்க, இந்த பொம்மையை பற்றி உங்களுக்கு எனக்கு விளக்கம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போத்தான் அவர் சொல்லுவார், இது மகாத்மா காந்தியடிகள் பயன்படுத்திய அவருக்கு பிடித்தமான ஒரு பொம்மை. தீயவைகளை காணாதே, தீயவைகளை கேட்காதே, தீயவைகளை பேசாதே என்பதற்காக காந்தி இந்த பொம்மைகளை தன்னுடைய வீட்டிலே வைத்திருந்தார். கடைசி வரை அவர் அப்படித்தான் நடந்தார் என்று சொல்லுகின்ற பொழுது அப்போது சொல்லுவார் கமலஹாசன், மாஸ்டர், எனக்கு என்னுடைய பிறந்த நாளிலே காந்தி பொம்மையை பரிசாக தருகிறீர்களா என்று கேட்பார். உடனே அவர் காந்தி பொம்மையை தருகிறேன் என்று சொல்லுவார். ஆனால் அந்த காந்தி பொம்மையை வாங்கிவிட்டு அவர் அந்த வீட்டுக்கு வருகின்ற பொழுது பிறந்த நாள் அந்த தேவிகாவினுடைய வீடு, அங்கே தான் தேவிகாவின் தம்பியாக கமலஹாசன் இருப்பார். ஆக அந்த வீட்டிற்கு வருகின்ற பொழுது காவல்துறை வேறு யாரோ செய்த சில குற்றத்திற்காக இவர்தான் என்று நினைத்து காவல்துறை அங்கே துரத்துகின்ற ஒரு நிலை. ஆனால் எப்படியாவது கமலஹாசன் மகாத்மா காந்தி பொம்மையை கேட்டுவிட்டாரே, ஆகவே இந்த காந்தியின் பொம்மையை அவரிடம் தந்துவிட்டு பிறகு நாம் கைதானாலும் பரவாயில்லை போகலாம் என்று சொல்லி அதிலே மறைந்து மறைந்து வந்து அந்த கமலஹாசனிடம் அந்த காந்தி பொம்மையை தந்துவிட்டுத்தான் இந்த காந்தி போல நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டுத்தான் அங்கே அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவார். அப்படி அந்த காந்தியை பற்றி மிக சிறப்பாக அந்த ஆனந்த ஜோதி படத்திலே சொல்லியிருப்பார். அதற்கு பிறகு RMV அவர்கள் தயாரித்த நான் ஆணையிட்டால் என்ற ஒரு படம். இந்த படம் கொள்ளை சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரர்கள் தானாகவே சரணடைய வேண்டும் என்ற ஒரு நிலை எடுத்தவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள். அன்றைக்கு அரசியல் தலைவராக இருந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள், அவர் அரசியல் தலைவரும் சரி, சமூக செயற்பாட்டாளரும் சரி, அவர்தான் அன்றைக்கு அந்த சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளைக்காரர்களை சரணடைய வைத்தார். இதை வைத்து தயாரிக்கப்பட்ட படம் தான் இந்த படம். அந்த படத்திலே காந்தியினுடைய அவர் போதனைகள் எல்லாம் அங்கே எடுத்து சொல்லப்பட்டிருக்கும். ஆக அங்கே சொல்லுகின்ற பொழுது திருத்த முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குற்றவாளிகளில் ஒருவராக எம்ஜிஆர் இருப்பார். சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக ஒரு குற்றம் செய்துவிட்டு சிறைக்கு போய் சிறையிலே இருந்து வெளியே வந்து விடுவார். அப்போது இருக்கிற குற்றவாளிகளை எல்லாம் திருத்த வேண்டும் என்று அவர் எண்ணுவார். அப்போது தான் சொல்லுவார், நீங்கள் உலக உத்தமர்கள் காட்டிய சத்திய பாதையை நான் கொள்கையாக கொண்டிருக்கிறேன், சத்தியம் வென்றே தீரும் என்று மக்கள் திலகம் சொல்லுவார். அப்போ நீங்கள் செய்த தவறுக்காக உங்கள் பிள்ளைகள், உங்கள் மனைவி, மற்றவர்கள் இந்த சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள். ஆக நீங்கள் திருந்தி வாழ்ந்தால் எல்லோருக்கும் நன்றாக இருக்கும், உங்கள் குடும்பமும் நன்றாக இருக்கும். தவறுகளை ஒத்துக்கொண்டு தண்டனையை ஏற்று வாழுங்கள் என்று இங்கே அந்த படத்திலே மக்கள் திலகம் அவர்கள் சொல்லுவதாக ஒரு அருமையான காட்சியை அங்கே அமைத்திருப்பார்கள். ஆக இப்படி மகாத்மாவின் கொள்கைகளை தன்னுடைய திரைப்படங்களின் வாயிலாக எடுத்துச் சென்றவர் மக்கள் திலகம் என்பதை சொல்லி இன்றைய நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.